இருபத்தி ஆறில் வேலை வேணுமா? ஏஐ கத்துக்கோங்க, இல்லனா ஆபத்து. உங்க வேலை ஏஐயால் பறிபோகுமா? இல்ல ஏஐய பயன்படுத்தி கோடீஸ்வரராக போறீங்களா? இந்த ஐந்து நிமிடம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். வேலை இருக்கோ இல்லையோன்னு ஒரு பயம் உங்களுக்குள்ள இருக்கா? எதிர்காலம் எப்படி இருக்கும்னு ஒரு கேள்வி உங்க மனசுல ஓடிட்டு இருக்கா? ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், யூடியூப்னு எங்கு பார்த்தாலும் ஏஐ, சாட் ஜிபிடின்னு ஒரு புது தொழில்நுட்பத்தை பத்தி பேசுறாங்க. இது வெறும் விஞ்ஞான புனைக்கதை இல்ல, உங்க எதிர்காலம் இதோட தான் பின்னி பிணைஞ்சிருக்கு. இனிமேல் ஏஐங்கிறது ஒரு சாய்ஸ் இல்ல, அது ஒரு அத்தியாவசியம். உங்க வேலையை தக்க வச்சுக்கவும் எதிர்காலத்துல ஒரு நல்ல வேலை வாய்ப்பை பெறவும் நீங்க கண்டிப்பா ஏஐ கத்துக்கிட்டே ஆகணும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி ஏஐ கத்துக்கலைனா அப்புறம் வேலை தேடுறது ரொம்பவே கஷ்டமா இருக்குங்கிறது தான் நிதர்சனம். இந்த வீடியோவை கடைசி வரை பாருங்க. ஏஐ உலகத்துல நீங்க கொடி கட்டி பறக்க, அதிக சம்பாதிக்க, ஏன் கோடீஸ்வரராகவே மாற உதவும் ஏன் ஏஐ முக்கியம், அதை எப்படி கத்துக்கலாம், இதனால என்னென்ன நன்மைகள் கிடைக்கும்னு எளிமையா புரியும்படியா இங்கே கத்துக்கலாம். இந்த ஒரு வீடியோ உங்க எதிர்காலத்தையே மாற்றி பணமழை பொழிய வைக்கும். ஏன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு முன்னாடி ஏஐ கத்துக்கணும்? ஆபத்தும் வாய்ப்பும். உலகம் வேகமா மாறிட்டு இருக்கு. தொழில்நுட்ப புரட்சி ஒவ்வொரு துறையையும் தலைகீழா மாத்திட்டு இருக்கு. இதுல ஏஐ ஒரு பெரும் பங்கை வகிக்குது. ஒன்று, மேனுவலா செய்யற வேலை இனிமேல் ஆட்டோமேட் தான். ஏஐ பல வேலைகளை ஆட்டோமேட் செய்ய போகுது. அதாவது மனிதர்கள் செஞ்ச பல வேலைகளை இனி ஏஐ செய்ய போகுது. உதாரணமா டேட்டா என்ட்ரி, வாடிக்கையாளர் சேவை, அடிப்படை கணக்கியல் போன்ற வேலைகள். இதனால இந்த துறையில உள்ள வேலை வாய்ப்புகள் குறையும். இரண்டு, புதிய வேலைகள் உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அதே சமயம் ஏஐ புதிய வேலை வாய்ப்புகளையும் உருவாக்குது. Prompt engineer, A I developer, A I ethics நிபுணர், ஏஐ எத்திக்ஸ் ஸ்பெஷலிஸ்ட் போன்ற பல புதிய வேலைகள் உருவாகும். மூன்று, ஏஐ தெரிஞ்சாதான் இனிமேல் வேலை என்ற போட்டி அதிகரிக்கும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் எந்த துறையில வேலை தேடினாலும் உங்களுக்கு ஏஐ பத்தி தெரிஞ்சிருக்கான்னு கேட்பாங்க. ஏஐ தெரிஞ்சவங்களுக்கு தான் முன்னுரிமை கிடைக்கும். இது வேலை சந்தையில் ஒரு கடுமையான போட்டியை உருவாக்கும். நான்கு, சம்பளம் அதிகரிக்கும். ஏஐ திறமைகள் உள்ளவர்களுக்கு மிக அதிக சம்பளம் கிடைக்கும். ஏன்னா அவங்க நிறுவனங்களுக்கு பெரிய மதிப்பை உருவாக்குவாங்க. ஏஐ எந்தெந்த துறைகளை மாற்றும்? இனி ஏஐ இல்லாத துறையே இல்லை. நான் ஐடி துறையில் இல்ல, எனக்கு ஏன் ஏஐ தேவை அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஏஐ இனிமேல் ஐடி துறைக்கு மட்டும் சொந்தமில்ல, அது எல்லா துறைகளிலும் நுழைய போகுது. மருத்துவம், நோய்களை கண்டறிதல், மருந்து கண்டுபிடிப்பு, தனிப்பயனாக்கப்பட்ட சிகிச்சை, அறுவை சிகிச்சை உதவி. நிதி, பங்குச்சந்தை கணிப்பு, கடன் மேலாண்மை, பண மேலாண்மை, மோசடிகளை கண்டறிதல். மார்க்கெட்டிங், வாடிக்கையாளர் பகுப்பாய்வு, தனிப்பயனாக்கப்பட்ட விளம்பரங்கள், உள்ளடக்கம் உருவாக்கம். கல்வி, தனிப்பயனாக்கப்பட்ட கற்றல், மாணவர் செயல்திறன் பகுப்பாய்வு, ஆசிரியர் உதவி. விவசாயம், பயிர் விளைச்சல் கணிப்பு, நோய் கண்டறிதல், நீர்ப்பாசன மேலாண்மை. உற்பத்தி, தர கட்டுப்பாடு, தானியங்கு உற்பத்தி, சப்ளை செயின் மேம்பாடு. நீங்க எந்த வேலையில் இருந்தாலும் ஏஐ உங்க வேலையை எளிதாக்கவும் மேம்படுத்தவும் உதவும். அதை பயன்படுத்த தெரிஞ்சவங்களுக்கு தான் மதிப்பு.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள் ஏஐ கத்துக்க ஐந்து எளிய வழிகள். இப்போதே ஆரம்பியுங்கள். ஏஐ கத்துக்கிறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்க வேண்டாம். இப்போ நிறைய எளிமையான வழிகள் இருக்கு. நீங்க இப்போதே ஆரம்பிச்சா இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்குள்ள ஒரு ஏஐ நிபுணராக மாறலாம். ஒன்று, ஆன்லைன் கோர்ஸுகள். கோர்சரா, யுடேமி, எடெக்ஸ், கூவி போன்ற தளங்களிலும் ஏஐ மற்றும் மெஷின் லேர்னிங் பற்றிய பல கோர்ஸுகள் தமிழ் மொழியிலும் உள்ளன. அடிப்படை முத மேம்பட்ட நிலைகள் வரை கத்துக்கலாம். இரண்டு, prompt engineering. Chat G P T, Gemini போன்ற ஏஐ கருவிகளை பயன்படுத்த கத்துக்கோங்க. எப்படி சரியான கேள்விகளை கேட்கிறது, எப்படி துல்லியமான பதில்களை பெறுவதுன்னு பயிற்சி செய்யுங்க. இதுக்கு கோடிங் தெரிய வேண்டிய அவசியம் இல்ல. மூன்று, சின்ன ப்ராஜெக்ட்ஸ். சும்மா கத்துக்கிறதுக்கு பதிலா சின்ன சின்ன ஏஐ ப்ராஜெக்ட் செய்யுங்க. உதாரணமா ஒரு இமேஜ் அங்கீகரிக்கும் ஆப், ஒரு சிம்பிள் சாட்பாட் உருவாக்குறது. இது உங்களுக்கு அனுபவத்தை கொடுக்கும். நான்கு, இலவச ஏஐ கருவிகள். A I powered content creators Jasper, Copy dot A I, image generators Midjourney, DALL-E போன்ற பல இலவச ஏஐ கருவிகளை பயன்படுத்தி பாருங்க. இது ஏஐ எப்படி வேலை செய்யுதுன்னு புரிஞ்சுக்க உதவும். ஐந்து, நெட்வொர்க்கிங் மற்றும் சமூகங்கள். ஏஐ பற்றி கத்துக்கிறவங்க நிபுணர்கள் இருக்கிற ஆன்லைன் சமூகங்கள்ல இணையுங்க. சந்தேகங்களை கேளுங்க, உங்க ப்ராஜெக்ட்ஸ பகிர்ந்துக்கோங்க. இது உங்க அறிவை வளர்க்கும். ஆகவே படித்தவர்களோ படிக்காதவர்களோ முடிந்த அளவுக்கு ஏஐ ஐ அணைத்துக் கொள்ளுங்கள். வெற்றி உங்களுக்கே. ஏஐ வேலைகளை பறிக்காது, வேலை செய்யும் முறையை மாற்றும். ஏஐ பயன்படுத்த தெரிஞ்சவங்களுக்கு தான் வேலை வாய்ப்புகள் கொட்டி கிடக்கும். நீங்க ஏஐயுடன் இணைந்து வேலை செய்ய கற்றுக்கொண்டால் நீங்கள் இந்த மாற்றத்தின் வெற்றியாளராக இருப்பீர்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு என்பது தூரமில்லை. இப்போதே ஆரம்பியுங்கள். உங்க எதிர்காலத்தை பிரகாசமாக்குங்க. ஏஐ கற்றலை ஒரு சவாலாக பார்க்காமல் உங்க வாழ்க்கைக்கான மிகப்பெரிய முதலீடாக பாருங்கள். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இருந்ததா? இந்த ஏஐ திறமைகளை கத்துக்க நீங்க தயாரா? உங்க கருத்துக்களை கமெண்ட் பகுதியில் பகிர்ந்து கொள்ளுங்கள். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்காக லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.